தாலி கொடியை விட்டு கொடுத்தான். அம்மனுடைய கழுத்து ஜெயில விட்டு விட்டான்.
ஐயா ஐயா ஐயா,
கோயிலுக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது. கள்ள பத்திரம் பண்ணுங்க. அந்த இத இல்லப்பா, அந்த இதை நான் வெளி சொல்லிச்சுல.
கீழே வீட்டுக்காரருக்கு எழுதி கொடுத்துட்டான்.
அவங்க கோயில் விஷயம் சொல்லி வராங்க. கோயிலுக்கு என் கோயில் தானே, எனக்கு கோயில் உரிமை உண்டுல, எனக்கு கோயில் உண்டுல.
சரி ஐயா போங்க, நீ போங்க. வேணாம் வேணாம். ஏங்க நீங்க போங்க, நீங்க போங்க.
ஏன்னா உங்ககிட்ட வருவோம்னா நாங்க வருவோம்னா அங்க வெரிசன் எடுக்க வருவோம்.
ஏங்க நீங்க போங்க, ஏங்க நீங்க அங்க போங்க.
எடுக்க வேண்டியது நிறைய இடத்துல இருக்கு. வாங்க இங்க வாங்க.
காசு
தெரு ஃபுல்லா ஆக்கிரமிப்பு.
பழைய
யாரு?
பழைய
நான் சீட்டு தான் போடுறேன்.
இல்ல
சீட் போட அவசியம் இல்லை.
இந்த பாருங்களேன்.
சீட் போட அவசியம் இல்லை. கேன்சல் பண்ணுங்க. வீட்டை பறிப்பாங்களா? அந்த அம்மா சொல்லிச்சாங்க.
ஒரு
gp muthu ஒழிக, gp muthu ஒழிக.
ஆமா, ஒழிக்காம
வீடு நேத்து நீ வீடு வாங்கி எத்தனை வருஷம் ஆச்சு? வீடு வாங்கி எத்தனை வருஷம் ஆச்சு? நீ வீடு வாங்கி எத்தனை வருஷம் ஆச்சு?
வீட்டை
10 வருஷம் ஆகுதா?
பாருங்க, எல்லாருமே நம்ம அனாரியமா பேசுறாங்க. பாத்துக்கோங்க.
நீங்க போங்க பிரதர், நீங்க போங்க பிரதர்.
என்ன மேட்டர்? கால் பண்ணிட்டு இருக்காங்க கோஆர்டினேஷன். என்ன பேச இப்போ? 5 மினிட்ஸ் வெயிட் பண்ண சொல்லுங்க.
gp muthu ஒழிக, gp muthu ஒழிக.
அவன் சீன் பண்றான், இவன் சீன் பண்றான், இவன் பணம் சம்பாதிக்க, பணம் சம்பாதிக்க,
ஆமா, அவன் நாம் சாப்பிட யாரும் வரல, யாரும் வரல.
நீங்க
அராஜகம் பண்றாங்க. பாத்தீங்களா? அராஜகம்.
அராஜகமா கோயில் வேலை நிப்பாட்டி
என் பாதையை வந்து தரணும். பஞ்சாயத்து ஆக்கிரமிச்சு பண்றாங்க.
எங்களுக்கு வேலையை நிப்பாட்டுங்கன்னு சொல்லி எந்த ஆர்டரும் வரல. எங்களை வேலையை எந்த ஆர்டரும் வரல.
வீடாகி ஒரு வருஷத்துக்குள்ள இந்த அப்படி வாரா.
அவன் வன்மையா சும்மா பாதை இருக்கு அது இருக்குன்னு சொல்லி அனாவசியமா பேசுறான்.
சரி வாங்க ஐயா, இங்க வாங்க, எல்லாம் பொய்.
கோயில் 500 வருஷம் 600 வருஷம் பழமையான கோயில்.
கோயிலை எடுத்து விட்டு விட்டான். கோயிலை எடுத்து விட்டு விட்டான்.
இந்த கோயிலை
கோயிலை எடுத்து விட்டுட்டான்.
அவள கல்லறிக்காரு
வந்து கல்லறிக்காடு கோர்ட்ல நிரூபிக்க சொல்லுங்க.
கல்லறிக்காரு
கோர்ட்ல கல்லறிக்காடு நிரூபிக்க சொல்லுங்க. நிரூபிச்சுட்டு வேலை நிப்பாட்ட சொல்லுங்க.
ஆமா,
எதனாலும் கோர்ட்ல நிரூபிக்க சொல்லுங்க. கோர்ட்ல போய் செயலாற்று எடுக்க சொல்லுங்க.
கோர்ட்ல வரும்.
சரி சரி, பஞ்சாயத்து வந்து நிப்பாட்டுவாங்க.
நாங்க இவன் தனிப்பட்ட முறையில் பண்ண முடியாது.
இல்ல வாங்க.
ஈவோட்ட அனுமதி வாங்கி தான் செஞ்சுட்டு இருக்கோம்.
வீடு வரட்டும், வீவோ வரட்டும்,
ஈவோ அனுமதி கொடுக்கவே இல்லை.
வந்து வேலையை ஆரம்பிங்க.
அப்ப ஈஓ வந்து ஸ்டாப் பண்ணுவாரு அண்ணாச்சி.
அவன் சாப்பிடுவாரு.
ஈஓ பஞ்சாயத்து வந்து ஸ்டாப் பண்ணுவாங்க.
என்னங்க கள்ள பத்திரம்?
சரி அது
இந்த இதுக்கு முத்திர பத்திரம் இருக்கா? இருக்கா? கோயில் கள்ள பத்திரம் இது புறம்போக்கு இடம்.
ஏங்க பாருங்க.
அவ்வளவு ஆக்கிரமிப்பு பண்றாங்க.
பார்க்க சொல்லுங்க.
நாங்க என் கோர்ட்டுக்கு போனோம்.
என்ன பாருங்க, சர்வே பாருங்க. இந்த கோயில் இருக்கா?
நாங்க அவ்வளவு வரத்துட்டையும் அனுமதி எங்க வச்சிருக்கோம்.
நீங்க அது இங்க பாருங்க, சர்வே பாருங்க.
மாவட்ட ஆட்சியார்கிட்ட
விட்டு விட்டான்.
ஏமா
ஆமா, கிடைத்து
போங்க.
பாருங்க, காமிக்கிறேன்.
என் ஊனத்தை பத்தி சொன்ன பிறகு நான் விடவே மாட்டேன். இதுக்கு எந்த இதுவும் இல்ல. என் ஊனத்தை பத்தி சொன்னீங்க, அதுக்கு என்ன செய்ய போறீங்க?
பாருங்க, என்ன இப்படி இருந்தா மேப்பு நீ இப்படி ஆயிருக்கு கோயில்.
என் ஊனத்தை எல்லாத்தையும் சொல்லியிருக்காங்கல்ல,
அவ்வளவு இடம் ஆக்கிரமிப்பு. நான் கோயில் கிட்ட நான் தடுக்கலையே.
யாருக்கு இதுவும் எங்களுக்கு தேவை கிடையாது.
கோயில் கிட்ட நான் தடுக்கவே இல்லை. பஞ்சாயத்து தடுத்திருக்கு.
நம்ம எடுப்போம். நம்ம எடுப்போம். உங்ககிட்ட பேட்டி எடுப்போம்.
உங்க இதுக்காக வேண்டி நீங்க அவனை எதை எடுத்துட்டு இருக்கீங்க, அவனை எடுத்துட்டு இருக்கீங்க.
நாங்க பேட்டியே கண்டிப்பா உங்ககிட்ட எடுக்காம போட மாட்டோம்.
நாங்க உங்களை கூப்பிட்டது நாங்க.
உங்க தரப்பு நாங்க செய்தி இல்லாம போட மாட்டோம். நீங்க கவலையப்படாதீங்க.
வாங்க வாங்க, நம்ம வந்து பஞ்சாயத்து வந்து ஸ்டாப் பண்ணுவாங்க.
கேளுங்க, என்ன பாருங்க, கள்ளபத்திரம்
எடுப்போம்ல உங்ககிட்ட.
நீ அங்க போங்க, நீ அங்க போங்க.
சார், கள்ளபத்திரம் பாருங்க, பாருங்க, கோயில் கள்ளபத்திரம்.
நீங்க
என்ன பாருங்க, பாருங்க, கோயில்
அண்ணா, வாங்க.
அவ்வளவு பொய் ஆக்கிரமிப்பு பண்றா. 4-5 இடத்த ஆக்கிரமிப்பு பண்றா.
மீடியா ரெண்டு பேர்த்தையும் பேட்டி எடுக்கலாம்.
காசு கொடுத்துல இவங்களை கூட்டு வந்திருக்கான்.
மீடியால ரெண்டு சைடும், மீடியால ரெண்டு சைடும் பேட்டி எடுக்கலாம்.
காசு கொடுத்து கூட்டு வந்திருக்கான்.
நடுநிலை தவறாம மீடியா இருக்க கூடாது.
மீடியா காசு கொடுத்து gp muthu கொண்டு வந்திருக்கான். அவன் பொய், அவன் பொய் சொல்லிட்டாங்க. ஆக்கிரமிப்பு பண்ற, ஆக்கிரமிப்பு.
அவன் எந்த ஆதாரம் இல்லாம.